Ethirneechal சீரியல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஜனனி இப்போ குணசேகரனை நேரடியாகவே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த அறிவுக்கரசுலாம் ஒரு ஆளா, இவருக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு இப்போ ஜனனி வந்து நேரடியாகவே சவால் விடுறாங்க, மிரட்டியும் பார்க்குறாங்க. இப்போ இதனால் அறிவுக்கரசிக்கு செம்மையாக பயமாகுது. இதில் சக்தி இப்போவும் பார்த்தீங்கன்னா நான் பெண்கள் பக்கம் தான் இருப்பேன், அவங்க தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றது உறுதியாக இருக்கார். ஆனால் இந்த குணசேகரன் ஏதோ ஒரு பிளானை வச்சு தான் எல்லா மூவியும் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ யார் என்ன பண்ணாலும் தர்ஷனுக்கும் அன்புக்கரசிக்கும் தான் கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஏதோ திட்டத்தை போட்டு வச்சுக்கிட்டு தான் குணசேகரன் யார் என்ன பண்ணாலும் இந்த ஒரு போல்டான மூவ் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த சாமியார் வேறு ஸோ நடக்க போகிறத அப்படியே சொல்லி ஒரு பரபரப்பு ஏற்படுத்திகிட்டு இருக்காரு. ஸோ அவர் அடுத்ததாக என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றது தான் இப்போ எபிசோடில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு சஸ்பென்ஸாகவும் வந்து இருந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ பார்கவியும் ஜீவானந்தமும் அந்த புலிகேசி போலீஸ்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இப்போ உதவி அப்படின்றது தேவைப்படுது. இந்த இடத்துல கொற்றவை ஏதாச்சும் உதவி பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த இடத்துல எங்களை வந்து இப்போ கொற்றவை காப்பாற்றணும், அப்படி இல்லாட்டி ஈஸ்வரி கண்ணு முழிச்சு நடந்த விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா தர்ஷன் பார்கவோட கல்யாணம் செம்ம மாசாக சூப்பராக நடந்து முடியும். இப்போ சீரியலில் பரபரப்பாக போயிட்டுருக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கல்யாண விஷயத்தெல்லாம் தாண்டி ஜீவானந்துக்கும் பார்கவிக்கும் என்னாகும், அவங்க உயிருக்கு என்னாக போகுது, அவங்க தப்பிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றது தான் செம் பரபரப்பாகவும் சஸ்பென்ஸாகவும் கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஜனனி பார்த்திங்க அப்படின்னா சாமியார்கிட்டயே சவாலாக விட்டுருக்காங்க. நீ என்ன தந்திரம் பண்ணாலும் நான் உன்னை ஜெயிச்சு காட்டுவேன், இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காமிக்கிறேன், ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சவால் விட்டுருக்காங்க. ஆனால் அந்த சாமியார் எதுக்கும் அசராமல் நடக்கிறதெல்லாம் மட்டும் சொல்லிட்டு தான் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவரோட அந்த யாகம் கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா அவர் சொன்ன மாதிரி தான் அந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஜனனி வந்து இப்போ மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. குணசேகர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் ஜீவானந்தமும் பார்கவியும் எப்படி தப்பிச்சு வர போகிறாங்க அப்படின்றது தான் செம்ம இன்ட்ரெஸ்டிங் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.